பட்ட நாள் முதல் இன்றைய தினம் வரை எஸ்ஐஆரை எதிர்கொள்வது எப்படி, கழகத்தினுடைய ஆலோசனைகள் என்ன என்பதையே முழு நேரமாக சிந்தித்து சிந்தித்து
உரையாற்றுவார்கள்.
அன்பிற்குரிய இந்த எஸ்ஐஆர் அருமைக்குரிய அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியினுடைய ஜாபிதாவிலே உங்கள் பெயர் இல்லை, உங்கள் பெயர் ஜீரோ. இன்றைய தினத்திலே தொடங்கி நாளை நான்காம் தேதி ஒவ்வொரு தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் முந்தைய
வகையிலே இயக்க பணிகளை ஆற்றுகின்ற இயக்க முன்னோடிகளாகவும், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நம்முடைய தென் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களுடைய எண்ணங்களை ஈடேற்றுகின்ற வகையிலும், அதுபோல இளைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணங்களை ஈடேற்றுகின்ற வகையிலும் இயக்க பணிகளையும் மக்கள் பணிகளையும் ஆற்றுகின்ற வகையில் இங்கு வருகின்றிருக்கின்ற இயக்க முன்னோடிகளே, என்ன பெரியவர்களே, நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு காலையிலே நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே அனைத்து கட்சி கூட்டங்களை நடத்தி அந்த கூட்டத்தின் மூலம் இந்த எஸ்ஐஆர் என்பதை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும், அதற்காக நாம் உச்சநீதிமன்றம் செல்லப் போகின்றோம் என்ற வகையிலே இன்றைக்கு பல்வேறு வகையிலும் பல்வேறு எதிர்ப்புகள் இருந்தும் அதை நிறுத்தியே ஆக வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு பீகாரிலே அவசர கோலத்தோடு நடத்தி அங்கே தேர்தல் நடத்துகின்ற நிலையிலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கின்ற போது இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை இன்றைக்கு பன்னிரண்டு மாநிலங்களிலே கொண்டு வருகின்ற நிலையிலே தேர்தல் பொறுப்பா தேர்தல் அதிகாரிகள் செய்கின்றார்கள் என்று சொன்னால் அதை நிறுத்தியே ஆக வேண்டும் என்ற வகையிலே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அது வழக்கு மன்றத்துக்கு உச்சநீதிமன்றத்துக்கு செல்கின்றார்கள். அது ஒரு வகையில் ஒரு தனி போராட்டம். அந்த தனி போராட்டங்களாக இருந்தாலும் எந்த போராட்டங்களாக இருந்தாலும் அதை சந்திப்போம் என்ற வகையிலே இயக்கத்தினுடைய சகோதரர்கள் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய எண்ணங்களை ஈடேற்றுகின்ற வகையிலே பணியாற்ற வேண்டும். இன்றைக்கு பல்வேறு வகையிலே நம்ம வழக்கறிஞர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் செல்வகுமார் அவர்களும் அதுபோல நம்முடைய துணை செயலாளராக இருக்கின்ற வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்களும் பல்வேறு விளக்கங்களை தந்தார்கள். பல்வேறு விளக்கங்களை தந்தாலும் அந்த விளக்கங்களை அறிந்த ஒன்றிய செயலாளர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். இல்லை என்றாலும் விளக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு களத்திலே ஒன்றிய ஒன்றிய கழக செயலாளர்களுடைய பணிகள் தான் முக்கிய பணிகளாக, முக்கிய செயலாக கிழக்கு P L A, P L A two, B D O, P L A C அதுபோல நன்றாக பணியாற்றுகின்ற இளைஞரணியைச் சேர்ந்தவர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள், அவர்களோடு அதுபோல மாணவர் அணியைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேர்களும் இணைந்து இந்த வாக்காளர் படிவங்களை திரும்பவும் பிஎல்ஓவிடம் ஒப்படைக்கின்ற பணிகளை செய்கின்ற தலைமை இடுகின்ற உத்தரவை நாம் நிறைவேற்றுகின்ற பணிகளை செய்ய வேண்டும் என்ற வகையில் தான் நாம் இன்றைக்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த பணிகளை நீங்கள் செவ்வனே செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கையோடு தான் நம்முடைய தலைவர் அவர்களும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்மளை முழு மனதாக நம்புகின்றார்கள். அந்த பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே கிளை செயலாளர்களை கிளை செயலாளர்களிலிருந்து பிஎல்ஏ பிஎல்ஏ டூவிலிருந்து பிஎல்சியிலிருந்து அத்தனை பேரையும் உற்சாகப்படுத்தி இந்த தேர்தல் களத்திலே பயன்படுத்துவதற்கான பணிகளை ஒன்றிய கழக செயலாளர்கள் செவ்வனே செய்ய வேண்டும். அதற்கு உறுதுணையாக இன்றைக்கு அந்தந்த பகுதியில் என்ன வேலைகள் நடக்கின்றது என்ற வகையிலே ஒவ்வொரு பகுதியும் பார்க்கின்ற வகையிலே ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் போட்டார்கள் என்று சொன்னாலும் அவர்கள்தான் பொறுப்பாளர்கள், நாம் என்ன செய்வது என்று இல்லாமல் எல்லோரும் பொறுப்பாளராக இருந்து அந்த பணிகளை செவ்வனே செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு கிளைக்கழகங்களுக்கு என்ன அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒன்றிய கழக செயலாளருக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த தொகுதி பொறுப்பாளராக சுற்றி வருபவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற வகையிலே மாவட்ட கழகத்தின் மூலம் அதற்கான பணிகளை நாங்கள் செவ்வனே செய்ய இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு அவசரம் அவசரமாக இந்த கூட்டத்தை போட்டிருக்கின்றோமோ என்று நினைக்கின்றோம் என்று சொன்னால் இல்லை. இதை நாலாம் தேதி செய்கின்றார் என்று சொன்னால், நாலாம் தேதி அவர்கள் கொடுக்கின்றார் என்று சொன்னால், அதோடு சேர்ந்து நாம் ஏற்கனவே ஒரு நோட்டு அதில் போடுகின்ற போது வாக்காளரை சேர்க்கின்ற போது நமது கட்சிக்கு வாக்காளர்களை, நமக்கு வாக்களிக்கின்றவர்களை முதலிலே சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் செவ்வனே செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதில் நம்முடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கின்ற காங்கிரஸாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, அதுபோல கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருந்தாலும் சரி, நம்மளோடு சேர்ந்திருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய ஓட்டுகளையும் சேர்த்து நல்ல முறையில் வெற்றி பெறுவதற்கான நடைமுறைகளை செய்கின்ற பணிகளை செய்ய வேண்டும். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கழகத்தின் தலைவர் அவர்கள் நம்மை நம்புகின்றார்கள். அந்த நம்புகின்ற நம்பிக்கையை வீணடிக்காமல் நாங்கள் அந்த வெற்றி கழகத்தை பெற்றுத் தருவோம் என்ற வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கு.